ஸ்ரீ குருபியோ நமஹ. Kavacham T V நேயர்கள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள், வாழ்த்துக்கள். இப்ப நம்ம பார்க்க இருக்கிற இந்த சிறப்பு பதிவானது varahi நவராத்திரியை பற்றியது. varahi நவராத்திரியா, இது என்ன புதிதாக இருக்கிறது அப்படின்னு யோசிக்க வேண்டாம். அதாவது நம்ம நவராத்திரின்னு சொல்லி தேவியை வழிபடுவது ஒன்பது தினங்கள், ஒன்பது இரவுகள் நம்ம வழிபடுறோம். அப்போ அந்த நவராத்திரியில மொத்தம் நான்கு வகைகள் உள்ளன. என்ன நான்கு வகைகள் அப்படின்னு கேட்டா ஒண்ணும் இல்லைங்க, நாலு வெவ்வேறு தமிழ் மாதங்களில் நாம் கொண்டாடக்கூடிய அந்த நவராத்திரி தான். நவராத்திரி எப்ப ஆரம்பிக்கும்னா அமாவாசை அன்னைக்கு, அதற்கு மறுநாள் அப்போல இருந்து அந்த வழிபாடை நம்ம ஆரம்பிப்போம். எப்படி வழிபாடு பண்றது அப்படின்னு கேட்டா, நவராத்திரியில முதல்ல சைத்திர நவராத்திரின்னு ஒண்ணு உண்டு. சைத்திர மாதம்ங்கிறது சித்திர மாதம், த்ரீ மாதம் வரக்கூடிய அமாவாசையில ஆரம்பிச்சு அந்த ராம நவமி வரும் இல்லையா, அதோட முடியறது தான் வந்து சைத்திர நவராத்திரி அப்படின்னு பேர். அதற்கு அடுத்தது நாம் கொண்டாடக்கூடிய சாரதா நவராத்திரி. சாரதா நவராத்திரிங்கிறது எப்போ வரும்னு கேட்டா தமிழ் மாதமான அந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அந்த மாலையபட்சம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அமாவாசை முடிஞ்ச அதுக்கு அடுத்த தினத்துல இருந்து வரக்கூடியது வந்து சாரதா நவராத்திரின்னு சொல்லக்கூடியது. அப்போ நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா துர்கா, லட்சுமி, சரஸ்வதினு சொல்லிட்டு அம்பிகையின் மூன்று வடிவங்களையும் மூன்று ஸ்வரூபங்களையும் நம்ம வழிபடுவது வழக்கம். அப்போ அந்த சைத்திர நவராத்திரியில அதே மாதிரி உலகத்திற்கே அன்னையான லலிதா திரிபுர சுந்தரி அவளை வழிபடுவது சைத்திர நவராத்திரி. சரியா? அடுத்தது இன்னொரு மூன்றாவது நவராத்திரி என்னன்னு கேட்டீங்கன்னா வசந்த நவராத்திரின்னு சொல்லக்கூடிய ஷியாமலா நவராத்திரின்னு சொல்லுவோம். பிப்ரவரி மாதம் வரும், அதாவது தை மாதம் அந்த அமாவாசையிலிருந்து தொடர்ச்சியாக அந்த ஒன்பது நாட்கள் தேவியை வழிபட்டு தசமின்னு சொல்லிட்டு பத்தாவது நாள் அந்த வழிபாடை நம்ம முடிப்போம். ஒன்பது நாட்கள் தேவியை வழிபடுவோம். இந்த ஷியாமலா நவராத்திரி எதற்காக அப்படின்னு கேட்டா, லலிதா திரிபுர சுந்தரின்னு சொல்லக்கூடிய அந்த உலக அன்னை, அந்த உலகத்திற்கே அன்னையான அந்த தேவிக்கு ரெண்டு பேர் வந்து மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க, மந்திரிகள் இருப்பாங்க. அதாவது ஒருத்தர் யாருன்னா படை தளபதி, இன்னொருத்தர் வந்து மந்திரி. அந்த மந்திரியானவள் அவள் தான் அந்த ராஜமாதங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஷியாமளா. அது வந்து நம்மளுடைய படிப்பு, வித்தை, இது எல்லாவற்றிற்கும் அந்த ராஜமாதங்கின்னு சொல்லக்கூடிய ஷியாமளா தான் ஆஹ் அனுகூலம் பண்ணணும் அப்படின்னு ஒரு கருத்து. அடுத்தது வந்து படை தளபதின்னு சொல்றோம் இல்லையா, அந்த படை தளபதியோட வேலை என்ன? பொதுவா எதிரிகளை ஒடுக்குவது, எதிரிகளை அழிப்பது, நமக்கு பாதுகாப்பு தருவது, நமக்கு ஒரு கவச்சமாக கேடயமாக இருப்பது படை தளபதியோட வேலை இல்லையா. இங்க படை தளபதி யாருன்னு கேட்டா varahi. அந்த வாராகியுடைய அந்த நவராத்திரி தான் இப்ப நம்ம பார்க்க போற varahi நவராத்திரி. இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஆஷாட நவராத்திரின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆஹ் அந்த ஷியாமலா நவராத்திரின்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து மாகாகுப்த நவராத்திரின்னும், இந்த வாராகிக்கு சொல்லக்கூடிய இந்த இதை வந்து ஆஷாட குப்த நவராத்திரின்னு சொல்லுவாங்க. குப்தனா ரகசியம்னு அர்த்தம், ரகசியமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு அர்த்தம். பொதுவாக நமக்கு வந்து இந்த வருஷத்துக்கு இந்த வரக்கூடிய அந்த ஒன்பது நாட்கள் நம்ம சாரதா நவராத்திரின்னு சொல்லிட்டு துர்காலட்சுமி சரஸ்வதிக்கு வழிபடக்கூடிய நவராத்திரி தான் நம்ம எல்லாருமே பொதுவாக கொண்டாடக்கூடியது. நீங்க வந்து வருஷத்துல எந்த நவராத்திரியை நம்மளால வழிபட முடியல அப்படின்னா கூட அந்த சாரதா நவராத்திரியில அம்பிகையின் மூன்று அந்த ஸ்வரூபங்களையும் வழிபடுவது வழக்கம். அதை தவிர இந்த varahi நவராத்திரிங்கிறது எதுக்காக வச்சாங்க அப்படின்னா, சில விஷயங்கள் வந்து நம்மளுடைய அந்த வேதத்திலையும் சரி, இதிகாசம், புராணம் எல்லாத்துலயுமே சில விஷயங்களை ரகசியமாக வைத்தார்கள். ரகசியம்ங்கிறது எதுக்குன்னா, ரொம்ப படிப்படியா பல நிலைகளை கடந்து இறைத்தன்மையை அடையக்கூடிய தகுதி படைத்தவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அந்த ரகசியங்கள் எல்லாமே. அது எல்லாருக்குமே நமக்கு வந்து நிறைய சாதனை பண்ணணும். சாதனைனா யோக சாதனை, இந்த மாதிரி நிறைய நம்ம மனதை அடக்கணும், நம்மளுடைய புலன்களை அடக்கணும். நிறைய விஷயத்துல நம்ம ரொம்ப நம்ம கண்ட்ரோல்டா இருந்தோம், கட்டுப்பாடோட இருந்தோம்னா தான் அடுத்தடுத்த படிநிலைகளுக்கு உயர முடியும். கடைசியா என்ன இதோடைய எல்லா வழிபாட்டினுடைய மூல தத்துவமே என்னன்னு கேட்டா, ஆஹ் அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்றோம் இல்லையா, நானே இறைவன் அப்படிங்கிற மாதிரி அந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா சக்தியும் அடங்கியது இந்த நம்ம ஸ்ரீவித்யான்னு சொல்லக்கூடிய அந்த உபாசனையுடைய அந்த ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் வர்ஷிப், உயர்ந்த ஒரு வழிபாட்டு முறைங்கிறதே வந்து அந்த ஸ்ரீவித்யா. அதுலதான் இந்த இது எல்லாமே வரும். அதுல வந்து இந்த ஷியாமலா, ராஜமாதங்கி எல்லாம் சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே வந்து அந்த ஸ்ரீவித்யால வரக்கூடிய விஷயங்கள். இப்போ இந்த ashada navararathri நம்ம சொல்ற இந்த வாராகியுடைய வழிபாடுங்கிறது எதற்காக நம்ம பண்ணணும்னு கேட்டா, தீயவைகளை ஒடுக்குவதற்கும் அழிப்பதற்கும். சரி, நமக்கு எப்படி இது உபயோகமா இருக்க போறது? ஒரு சாமானியனா, ஒரு சாதாரண மனுஷனா மனுஷியா நான் இருக்கேன், என் வாழ்வில் இந்த நவராத்திரி வழிபாடு எனக்கு என்னெல்லாம் தரும், என்ன வளங்களை தரும் அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் தீயவைன்னு சொல்லும் போது நம் மனதால் எண்ணக்கூடிய எண்ணங்கள், இன்னொன்னு நம் செயல்கள், ரெண்டுமே வந்து இருக்கக்கூடிய அந்த தீய விஷயங்கள் ரெண்டுத்துலயுமே இருக்கும். ஃபர்ஸ்ட் என்னுடைய எண்ணங்களை நான் எப்படி நான் சுத்தம் பண்ணிக்கணும், அந்த இதுல இருக்கக்கூடிய தீமைகளை எப்படி நான் அழிச்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல நம்ம அழிக்கணும், அதுக்கு முயற்சி செய்யணும் நம்ம. அது எப்படி நம்ம செய்ய முடியும்? இப்ப நானே என்கிட்ட இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை நான் போக்கிக்கணும்னு ஆசைப்படுறேன், அதை நான் எப்படி செய்ய முடியும்? அதற்குன்னு என்னுடைய மனத்தை கட்டுப்படுத்துவதற்கு சில வழிமுறைகள் இருக்கு, சில உபாயங்கள் இருக்கு. அததான் இந்த கலிகாலத்துல வந்து மனிதர்கள் இறைவனை அடையக்கூடிய வழின்னு என்ன சொல்றாங்கன்னா, நாம சங்கீர்த்தனம், இறைவனுடைய பாடல்களை பாடுவது, அந்த பக்தி கதைகளை கேட்பது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிதான் நம்ம வந்து என்ன செய்யணுமா, இறைவனை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி நல்ல வேதங்கள் புராணங்கள் எல்லாமே சொல்றது. இப்போ இப்ப உலகத்துல நடக்கக்கூடிய பல விஷயங்கள், வேண்டத்தகாத விஷயங்கள்லாம் நம்ம இதுக்கு வரும்போது நமக்கே மனசு வருத்தப்படுறது இல்லையா? அப்போ அந்த தீவையெல்லாம் அழிந்து எல்லா இடத்துலயும் சந்தோஷம் இருக்கணும், உலகமே இன்பமயமா இருக்கணும், எல்லா உயிரினங்களும் நன்றா வாழணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்ம மனசுல வரும்போது நம்மளால பிரத்தியாருக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். சரி, இப்போ இந்த வாராகியை நான் எப்படி வழிபடலாம், இந்த varahi நவராத்திரி எப்போ வரும், அதை நான் எப்படி கொண்டாடணும், என்ன விஷயங்கள்லாம் அதுல இருக்கு அப்படிங்கறத சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன். இந்த varahi நவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடியது varahi தாயை வழிபடக்கூடிய ஒன்பது தினங்கள். கடைசியில பார்த்தா எல்லா தெய்வமும் ஒன்னே ஒண்ணுதான், எல்லாமே அந்த லோகமாதா திரிபுர சுந்தரி அப்படின்னு தான் வரும் கதை கடைசியா. அதுல அவளுடைய, அதாவது நாம் வழிபடக்கூடிய அந்த ஃபார்ம் ஆஃப் ஒர்ஷிப் தான் வேற. இவளை வந்து மந்திரினின்னு சொல்றோம், இவளை யந்திரினின்னு சொல்றோம். அதாவது மந்திரினிங்கிறவ வந்து அந்த ராஜமாதங்கியை சொல்றோம். அதே போல வாராகியையும் வந்து அவளுடைய படை தளபதியாக சொல்றோம். அவள் வந்து ஆயுதங்களை கையில் ஏந்தி கொண்டு நம் தீயவற்றிலிருந்து நம்மை காப்பாள் அப்படின்னு சொல்றோம். ராஜமாதங்கி என்ன பண்ணுவாளா, அறிவை கொண்டு புத்தியை கொண்டு அத வித்தையை கொண்டு நம்மளை காப்பாற்றுவா அப்படிங்க. அப்போ மனுஷனுக்கு வந்து ரெண்டு விஷயங்களும் வேணும், புத்தியும் வேணும், உடம்புல இருக்கக்கூடிய பலமும் வேணும். நம்மளுடைய அறிவும் வேலை செய்யணும், அதே நேரத்துல நம்மளுடைய ஆக்ஷன்ஸ், கை காலை வச்சு உடம்ப வச்சு நம்ம செய்யக்கூடிய அந்த ஒரு தைரியமான போராடுறது, அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து அது varahi அதை செய்வாளாம், நம்ம நம்மளும் அதை செய்ய தூண்டுவாளாம். அதுதான் இதோடைய ஐதீகமானது. இப்போ இந்த வாராகியுடைய வழிபாடை எப்ப எடுத்து பண்ணணும்னு கேட்டா ஆஷாட மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆனி மாதம் வருகிற அமாவாசை என்று அதை ஆரம்பிக்கிறது. எப்பயுமே பிரதமையில நல்ல விஷயங்கள் நம்ம வந்து பொதுவா ஆரம்பிக்கிறது இல்ல. அமாவாசை அன்னைக்கே அதற்குண்டான அந்த கலச ஸ்தாபனம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு பண்ணுவாங்க. கலசம் வைத்து வழிபடும் வழக்கம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அதை ஆரம்பிக்கிறதுங்கிறத வந்து அமாவாசையில எப்பயுமே ஆரம்பிச்சிடுறது. அப்புறம் மறுநாள்ல இருந்து அந்த பூஜைகளை வந்து வரிசையா வழிபாடு என்ன மந்திரங்கள் சொல்றதோ பாராயணம் பண்றதோ அது எல்லாம் அன்னில இருந்து ஆரம்பிப்பாங்க. இப்போ இந்த varahi வந்து வராக முகம் கொண்டவள் நமக்கே தெரியும். நம்ம வந்து பெருமாளுடைய இதுலயும் வந்து ஒரு வராக அவதாரம் எடுத்தாருன்னு சொல்றோம் இல்லையா, அவருடைய ஒரு பெண் வடிவமாகவும் வாராகியை சொல்வார்கள். அப்போ பொதுவா நம்ம வந்து வராக மூர்த்தி எதுக்கெல்லாம் நம்ம கும்பிடுவோம்? பூமி சம்பந்தமான விஷயங்கள், நிலபுலன் சம்பந்தமான விஷயங்கள், ஒரு வீடு சம்பந்தமான பிரச்சனைகள், இதுல எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதற்கு வராக மூர்த்தியை பிடிச்சுப்போம் நம்ம. அதே மாதிரி இந்த varahi எதற்காக கும்பிடணும்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் விஷயம் எல்லா தீமைகளிலிருந்தும் காப்பாற்றுவதற்கு. அது வந்து கண் திருஷ்டி ஆகட்டும், பிறருடைய தீய எண்ணங்கள் நம்மளை பாதிக்கும் வகையில அவர்கள் செய்யக்கூடிய செயல்களாகட்டும், அடுத்தது நமக்கு எதிரிகளால, போட்டி பொறாமைகளால, வம்பு வழக்குகளால நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், கடன் தொல்லை, தீராத வியாதி, ரொம்ப வருஷமா என்னை படுத்திண்டே இருக்கிற ஒரு வியாதி தொல்லை ஒண்ணு, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாம போறது, வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் நமக்குமான ஒரு சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதியற்ற தன்மை, இதெல்லாம் போகும். நல்ல வறுமை நீங்கி செல்வம் சேரும். அதாவது ஆஹ் சொல்லுவாங்க இல்லையா, கொடிது கொடிது வறுமை கொடிது, எப்போ இளமையிலும் வறுமை கொடிது, முதுமையிலும் வறுமை கொடிது. ரொம்ப சின்ன வயசுலயும் வறுமையா இருக்கக்கூடாது, வயசான காலத்திலயும் நல்லா வாழ்ந்துட்டு கடைசி காலத்திலயும் வறுமையா இருக்கக்கூடாது. அப்போ அந்த வறுமையை நீக்கி செல்வத்தை தரக்கூடியது. எல்லாமே தருவோம் varahi. இப்போ சமீப காலமா வாராகியுடைய வழிபாடு நிறைய எடுத்து பண்றவங்க இருக்காங்க இல்லையா? ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, வாராகியுடைய அந்த சிலை விக்கிரகமோ அந்த ஸ்வரூபத்தையோ வீட்டுல இதுவா வச்சு வழிபடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சில உக்ரமான தெய்வங்களுக்குரிய வழிபாட்டு முறைகள், அவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த நிவேதனங்கள், படைக்கக்கூடிய நைவேத்தியங்கள், அந்த பூஜா முறைகள் எல்லாமே வந்து ரொம்ப அதற்குன்னு தகுந்த வழிபாட்டு முறைகளை எல்லாம் செய்யக்கூடிய பெரியவர்கள் செய்யறதுதான். கோவில்கள் மாதிரி இடங்கள்ல வைத்து செய்வதுதான். இதுக்குன்னு தனியா பீட பீடம்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல வச்சு செய்யறதுதான் வழக்கம். அதனால இந்த மாதிரி உக்ர தேவதைகளுடைய படங்களையோ அவர்களுடைய அந்த சின்ன சின்ன அந்த எந்த பிம்பங்களையோ நம்ம வைத்து வைத்து வழிபடக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால varahi வழிபாடுன்னு செய்யறவங்க கோவிலுக்கு போய் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். எப்பயுமே நம்ம கோவிலுக்கு போனோம்னா அந்த தெய்வத்தோட சாநித்தியம் அங்க இருக்கும், அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்கும், அந்த வைப்ரேஷனே, அந்த அதிர்வலைகள் வந்து நம்மளுடைய உடம்பிலும் நம்மளுடைய எண்ணங்களிலும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். அதனால varahi வழிபாடுன்னு பண்றவங்க கோவில்ல போய் தாராளமா பண்ணுங்க. வீட்டுல வச்சு பண்ணும்போது சிம்பிளா அந்த ஸ்லோகங்களை சொல்லிட்டு சுவாமிக்கு விளக்கேத்தி வச்சு என்ன நிவேதனம் பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. சுவாமியை நினைச்சிட்டு உங்க வீட்டுல விளக்குக்கு முன்னாடி அதை பண்ணிக்கோங்க. பாக்கி நீங்க என்ன செய்யறதா இருந்தாலும் கோவில்கள்ல போய் செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்ததாக இந்த வாராகியுடைய அந்த நவராத்திரி வந்து ஆஷாட மாதம் ஆரம்பிக்கிறது. ஆனி மாதம் அமாவாசை என்று அதோடைய வழிபாட்டை ஆரம்பிக்கிறோம் நம்ம. மறுநாள் அந்த பிரதமை அமாவாசை கழிந்த மறுநாள்ல இருந்து ஒன்னொன்னா வரும். அந்த ஒன்பது நாட்களும் எல்லா பூஜைகளும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பெயரில் அந்த தேவியானவள் அழைக்கப்படுகிறாள், வணங்கப்படுகிறாள். அவளுக்கு உண்டான அந்த ஸ்வரூபத்திற்குன்னு நிறைய ஆஹ் விவரணைகள்லாம் அதுல சொல்லியிருப்பாங்க. இப்போ இது இந்த வாராகியுடைய ஆஹ் வழிபாடு வந்து ஒன்பது நாட்கள் இருக்கும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? என்னைக்கு ஆரம்பிக்கிறதுன்னு கேட்டா ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்கிறது. இப்போ ஆனி மாதம் ஆஹ் பிறந்த உடனே அந்த ஜூன் இருபத்தி ஆறு வியாழக்கிழமை ஆரம்பிக்கிறது. முதல் நாள் அவருடைய பெயர் சைலபுத்ரி அப்படின்னு பேரு. இரண்டாம் நாள் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை பிரம்மச்சாரிணியாக வழிபடப்படுகிறார். மறுநாள் மூன்றாவது நாள் சந்திரகாந்தா அப்படின்னு பேரு. நான்காம் நாள் கூஷ்மாண்டான்னு பேரு. ஐந்தாம் நாள் ஸ்கந்த மாதா, ஆறாம் நாள் கார்த்தியாயனி, ஏழாம் நாள் காளராத்ரி, எட்டாம் நாள் மகா கௌரியாக துர்காஷ்டமி அன்னைக்கு கும்பிடுறோம். ஒன்பதாம் நாள் சித்திதாத்ரி அப்படின்னு கும்பிடுறோம். இந்த மாதிரி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வடிவத்திலையும் அதற்குன்னு நிறைய எதற்காக அந்த பெயர், காரணம் என்ன, என்னெல்லாம் தருவோ, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பொதுவா இந்த வாராகிக்கு என்ன நைவேத்தியம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டா இந்த நவராத்திரி அன்றைக்கு தினமுமே மாதுளம்பழம்ங்கிறது வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு நிவேதன பொருள் வாராகிக்கு. அதனால மாதுளை முத்துக்கள் அதை எடுத்து அதுல கொஞ்சம் தேனை கலந்து தேவிக்கு படைக்கலாம். அதே போல உளுந்து வடை, பானகம் நிவேதனம் பண்ணலாம்.
அப்புறம் என்ன கிழங்கு வகைகள் எல்லாமே சுவாமிக்கு நீங்க வந்து நிவேதனமா படைக்கலாம். பொதுவா நம்ம என்ன வழிபாடை நம்ம பண்றோம் அப்படின்னாலுமே ரொம்ப எளிமையா உங்களால என்ன முடியுமோ அதை பண்ணினா போதும். எதுவுமே என்னால ரொம்ப பெருசா பண்ண முடியல அப்படின்னா தாம்பூலம் எப்பயுமே இருக்கணும். வெற்றிலை பாக்கு வைத்து வாழைப்பழம் வச்சு ஒரு தேங்காய் சுவாமி முன்னாடி வச்சு அதை கட்டாயமாக நீங்க டெய்லியே சுவாமிக்கு வந்து அதை நீங்க படைத்து வழிபடலாம். இந்த மாதிரியான ஒரு எளிமையான வழிபாடு இது. எல்லா நாட்களுமே நீங்கள் வந்து எந்த விதமான ஒரு தேவி பாராயணமும் நீங்க பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இதுதான் பண்ணணும் இது பண்ணக்கூடாதுங்கிற ஒரு இதுவே தர கிடையாது. நிறைய பேர் வந்து இப்ப கூட்டு வழிபாடு எல்லாம் எடுத்து பண்றாங்க இல்லையா? அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆஹ் லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்றது ரொம்ப நல்லது. என்ன அஷ்டோத்திரம் நூத்தி எட்டு போற்றி இருக்கு இல்லையா, அது எதை வேணாலும் நீங்க சொல்லலாம். ஒண்ணுமே இல்ல, சிம்பிளஸ்ட் ஃபார்ம், ரொம்ப எளிமையானது ஒண்ணு என்ன தெரியுங்களா? திருவிளக்கு போற்றி நம்ம முந்தி சொல்வோம் இல்லைங்களா, அதை எடுத்து அந்த திருவிளக்கு போற்றி எத்தனை இருக்கோ அந்த போற்றின்னு வரத வரிசையா சொல்லுங்க. எப்பயுமே நீங்க எந்த தெய்வத்தை வழிபட்டாலுமே எல்லாமே வந்து ஜோதி ஸ்வரூபம் தான். ஒரு விளக்கை ஏத்தி வச்சு அந்த விளக்குக்கு முன்னாடி நீங்க சொல்லக்கூடிய எல்லா மந்திரங்களுமே எல்லா ஆஹ் வழிபாட்டு விஷயங்களுமே வந்து அருமையான பலனை கொடுக்கும். அதனால வீட்டுல என்ன நீங்க பூஜைக்கு விளக்கேத்தி வைக்கிறீங்களோ அந்த விளக்குக்கு முன்னாடி உட்கார்ந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லுங்க, தப்பே கிடையாது. அதனால இந்த varahi நவராத்திரி தவற விடாமல் அனைவரும் ஆஹ் இந்த நவராத்திரி விரதத்தை மேற்கொண்டு பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதை பத்தின ஒரு ஒரு நாளும் என்ன தேவிக்கு என்ன விதமான விளக்கங்கள்லாம் சொல்லியிருக்காங்கிறத நான் உங்களுக்கு வந்து விரிவா எடுத்து சொல்றேன். அடுத்தடுத்த ஆஹ் பதிவுகள்ல அதை நம்ம பார்க்கலாம். ஆஹ் அடுத்து வந்து ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி புது புது தகவல்களுடன் புது புது பதிவுகளுடன் உங்களை சந்திக்க காத்துக் கொண்டிருக்கிறேன். நான் ஆஸ்ட்ரோ முத்துராமா பாலாஜி, கோவையிலிருந்து. நமஸ்காரம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.